வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி காரா வந்தது. இன்றைக்கி நல்லா கொதிப்பு காரா தாங்க. இதை பால், தேங்காய் பால் ஊற்றி அவியல் பண்ணி கிழங்கு அவிச்சு கேட்டாங்க பிள்ளைகள். இன்றைக்கி இந்த கிழங்க நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு இதை நல்லா வெட்டி க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றி அவிச்சு இன்றைக்கி கிழங்கோட சாப்பிடுவோம். பிள்ளைகளும் விருப்பப்பட்டாங்க, அவங்களுக்காண்டி இன்றைக்கி ரெடி பண்ணுவோம். மரச்சீனி கிழங்குக்கு நம்ம தோலை உரித்து எடுத்துக்கிடுவோம். நல்லா தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு இன்னொரு தண்ணியில் மாற்றி உப்பை போட்டு அடுப்பில் அவிய விட்டுட்டு நம்ம காராவை வெட்டி எடுப்போம் வாங்க. இப்போ கல் உப்பு போட்டுருவோம். இப்போ தட்டெடுத்து மூடி அப்படியே அவிய விட்டுட்டு இப்போ போவோம் வாங்க. இப்போ பாருங்கள், எல்லா கொதிப்பு காராவையும் நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். நம்ம நல்லா உப்புக்களை போட்டு உரசி கழுவிட்டு நம்ம தேங்காயை திருவி எடுத்துக்கிருவோம். இப்படி வெட்டி எடுத்துட்டு நம்ம உள்ளே உள்ள குடலையெல்லாம் எடுத்துடணுங்க. இப்படி எடுத்துட்டோம்னா அந்த குடல் வந்துடும். இப்படி தான் அந்த காராவில் சைட்டு முள் இருக்கும், மேலேயும் இருக்கும் கீழேயும் இருக்கும். நம்ம மெதுவாக பிடிச்சி வெட்டி எடுத்துக்கிறணும்.
உடச்சி இதோட வெட்டிக்கிட்டு போ. காராவையெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ உப்புக்கல்லை போட்டு நல்லா உடச்சி கழுவி எடுத்துருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, கிழங்கு அவிஞ்சிட்டு நம்ம இறக்கிடுவோம்.
நல்லா குழச்சிட்டு சூடு ஆறட்டுமா? கையை சுட்டுட்டு போ. இப்போ தேங்காவை திருவி எடுத்துக்கிடுவோம். தேங்காய் பால் எடுக்க தண்ணியை தேங்காயை திருவியாச்சு. தண்ணியை ஊற்றி ஊற விட்டுக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறட்டும் தண்ணி. இப்போ திருவுன தேங்காவில் இருந்து நம்ம பாலை எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கிட்டாச்சு. வாங்க அடுப்பில் போய் நம்ம அவிய விட்டுருவோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். நம்ம புளிப்புக்கு பதிலாக தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றி அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம காராவை சேர்க்கணும். இப்போ அம்மியில் நச்ச பூண்டையும் நல்லா எண்ணெயில் சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். அந்த பச்சை வாடை மாறட்டும். தக்காளியை பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ பாலை சேர்த்துருவோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். இப்படி தேங்காய் பாலையும் நம்ம நல்லா கட்டியாக திக்காக எடுத்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கிட்டு நல்லா தாளிச்சுக்கிட்டு இப்படி வச்சு கொடுக்கலாம். குழந்தை பெற்றவங்களுக்கு நல்லா பால் சுரக்கும். கொதிப்புக்காரா தாங்க இது. இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு கொதிப்பு வந்ததும் நம்ம காராவை சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி போட்டுருவோம் தட்டை வச்சு. பாருங்க நல்லா கொதிக்குது தேங்காய் பால். இப்போ நம்ம காராவை சேர்த்துருவோம்.
இது மூணே கொதி தான் அவிஞ்சிரும் காரா நல்லா. இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் தட்டை மூடிடுவோங்க. நல்லா கொதிச்சு வேகட்டும், இறக்கிக்கிறலாம். பாருங்க, இப்போ காரம் நல்லா வெந்துட்டு ஊற்றி சாப்பிடலாம். நல்லா அவிஞ்சிட்டு. காரம் நல்லா அவிஞ்சிட்டு இறக்கிடுவோம். தட்டெடு தட்டெடுப்பாங்க, எடுத்து. எல்லாரும் சாப்பிடணும். நானும் பாப்பாவும் எடுத்துக்கிறோம். சுட சுட இருக்கு. பாருங்க, நல்லா இப்போ தேங்காய் பாலை ஊற்றி காராவை அவிச்சாச்சு. இப்போ கிழங்கையும் நல்லா பிணைஞ்சு விட்றேன். பாப்பா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். நான் எடுத்து சாப்பிட்றேன். கிழங்க உடச்சி விடணும். சுட சுட இருக்குதுங்க. நல்லா தேங்காய் பால் ஊற்றி காராவை அவிச்சிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கிழங்குக்கும் கார அவியலுக்கும் செம்ம சூப்பர். இந்த பாப்பா காரா முள் இல்லாமல் தானே சாப்பிடு. நல்லா அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் மரவள்ளி கிழங்கு வாங்கி அவிச்சு நல்லா காராவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா தேங்காய் பால் ஊற்றி அவிச்சு சாப்பிடுங்க. குழந்த பெற்றவங்களுக்கு வந்து வெறும் காராப்பாலாக இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைக்கு வந்து பால் சோறக்கும் நல்லா பால் இருக்கும். கொதிப்பு காராங்க. இதுதான் குழந்த பெற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரா.
இன்றைக்கி எங்கள் அத்தைகிட்ட கிழங்கு வச்சு கேட்டேன். கார அவியல் வச்சுருக்காங்க. கிழங்குக்கும் கார அவியலுக்கும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.
அருமையாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் பிள்ளைகளுக்கு கிழங்கு அவிச்சு இப்படி காராக கிடச்சிச்சுண்டா நல்லா தேங்காய் பால் எடுத்து அவியல் பண்ணி கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் சூப்பராகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
வந்துட்டு அத்தை.